ஓம் நமச்சிவாயா. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பக்தா, நீ தேர்ந்தெடுத்த இந்த புதிய பாதை கண்டிப்பாக உனக்கு இது நல்லதாகவே நடக்கும். உனக்கென்று நிர்ணயிக்கப்பட்டது கண்டிப்பாக உன்னை வந்து சேரும். இதை யார் நினைத்தாலும் தடுக்க முடியாது. கிடைப்பது எதுவாக இருந்தாலும் அது இறுதி வரை நிலைக்காது என்பதை புரிந்து வாழ பழகிக்கொள். நீ எந்த அளவிற்கு மற்றவர்களிடம் அன்போடு இருக்கின்றாயோ அந்த அளவிற்கு நீ உன்னுடைய வாழ்க்கை பலனை அடைவாய். என்னை காக்க உன்னையின்றி யாருமில்லை இறைவா. சிதறும் எண்ணங்களை ஒரு நிலைப்படுத்த சிவ சிவ என்று மனம் சொல்ல ஆரம்பித்து விட்டால் வாழ்க்கை நன்மை பெறும். ஓம் நமசிவாய என்று மனதார ஒரு முறை பதிவிடுங்கள். நீங்கள் வேண்டுவதும் நினைப்பதும் நிச்சயம் நடக்கும். நீங்கள் கடைசியாக சென்ற சிவன் ஆலயம் பேரை பதிவிடுங்கள். அது கூடவே உங்கள் ஊரில் உள்ள சிறப்பு வாய்ந்த ஆலயம் பேரை பதிவிடுங்கள். நீ எவ்வளவு பெரிய கஷ்டத்தில் இருந்தாலும் கவலை கொள்ளாதே. அதற்கான தீர்வை உனக்காக நான் ஏதாவது ரூபத்தில் வந்து தருவேன். உங்கள் வாழ்க்கையை உயர்த்த சிந்தனையை உயர்த்துங்கள். மற்றவர்களிடம் கருணையுடன் நடந்து கொள்ளுங்கள். கருணை இல்லாமல் எந்த ஆன்மீக வாழ்வும் நிறைவேறாது. பிறருக்கு உதவுவது இறைவனை வழிபடுவதை போன்றதே. மனதின் தூய்மையே உண்மையான புனிதம். நீங்கள் தூய எண்ணங்களை வைத்தால் உங்கள் வாழ்க்கை ஒளிமயமாகும். களங்கமற்ற மனது கொண்டவன் எப்போதும் இறைவனுக்கு அருகில் இருப்பான். நீங்கள் பேசும் வார்த்தைகள் மகத்துவம் கொண்டவை. நல்லதை பேசுங்கள். பிறரை உயர்த்தும் வார்த்தைகளை பயன்படுத்துங்கள். கடுஞ்சொற்கள் பிறரை மட்டுமல்ல, உங்களையும் காயப்படுத்தும். அதனால் வாக்கை கட்டுப்படுத்துங்கள். தியானம் உங்கள் உள்ளத்தை கழுவும் ஒரு பரிசுத்த செயலாகும். தினமும் தியானம் செய்தால் நீங்கள் உங்கள் உண்மையான நிலையை உணர்வீர்கள். தியானம் செய்யும் வழி உங்கள் வாழ்க்கையை ஒளிப்படுத்தும். இறை நாமத்தை உணர்ந்து சொல்லுங்கள். ஒவ்வொரு நாளும் இறைநாமம் சொல்வது உங்கள் மனதை தூய்மைப்படுத்தும். எந்த விதமான தொல்லைகளுக்கும் இறைநாமமே மருந்து. மக்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இறைவனை நினைத்து பயணியுங்கள். எவ்வளவு தொலைவில் சென்றாலும் இறைவன் உங்கள் உள்ளத்தில் இருக்கிறார். அவரை உணர்ந்தால் வாழ்க்கையின் முழுமை கிடைக்கும். நீங்கள் தோல்வியால் கவலை அடையலாம். உங்கள் முயற்சிகள் பலனளிக்காமல் போயிருக்கலாம். உங்கள் மனதில் ஏமாற்றம் இருக்கலாம். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் என் குழந்தைகள். நீங்கள் தோல்வியால் துவண்டு போக நான் அனுமதிக்க மாட்டேன். தோல்வி என்பது உங்கள் முடிவல்ல, அது வெற்றிக்கான அடிக்கல். வாழ்க்கையில் எந்த மனிதனும் தோல்வி அடையாமல் இருக்க முடியாது. தோல்வி என்பது ஒரு பாடம், ஒரு வழிகாட்டி. நீங்கள் முயற்சித்தீர்கள், அதில் மட்டும் நீங்கள் பெருமைப்பட வேண்டும். ஒவ்வொரு தோல்வியும் உங்கள் வெற்றிக்கு இன்னும் ஒரு அடி நெருங்க வைக்கும். நீங்கள் எவ்வளவு தடைகள் வந்தாலும் உங்கள் நம்பிக்கையை ஒருபோதும் இழக்க வேண்டாம். உங்கள் கனவுகள் தகர்ந்து போயிருக்கலாம், ஆனால் மறுபடியும் எழுந்து நிற்க வேண்டும். நீங்கள் முயற்சி செய்யுங்கள், வெற்றி நிச்சயம் உங்கள் வசம் வரும். நீங்கள் இப்பொழுது ஒரு பாதியில் தடுமாறுகிறீர்கள் என்று நினைத்தாலும் அதில் ஒரு நன்மை இருக்கிறது. அது உங்களை இன்னும் வலுவாக மாற்றும்.
உங்கள் மனதை உறுதியுடன் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் மட்டுமில்லை, நான் உங்கள் பக்கத்தில் இருக்கிறேன். உங்கள் ஒவ்வொரு முயற்சியிலும் என் அருள் உங்களோடு இருக்கும். நீங்கள் வீழ்ந்தால் நான் உங்களை எழுப்புவேன். உங்கள் துன்பம் நிழல் போல வந்து போகும். உங்கள் வெற்றி சூரியனாய் ஒளிரும். எந்த சூழ்நிலையிலும் உங்கள் நம்பிக்கையை விட்டுக் கொடுக்காதீர்கள். நீங்கள் தோல்வி அடைந்திருக்கலாம், ஆனால் அதனால் நீங்கள் முடிந்துவிடவில்லை. ஒவ்வொரு வெற்றியாளரும் ஏதாவது ஒரு கட்டத்தில் தோல்வி அடைந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் முயற்சியை விட்டுவிடவில்லை. அதே போல நீங்கள் தளரக்கூடாது. உங்கள் முயற்சி தொடரட்டும். உங்கள் மன உறுதி நிலைக்கட்டும். நீங்கள் இனி விழுவதில்லை. நீங்கள் போராடுவீர்கள். உங்கள் இலக்கை அடைவீர்கள். தோல்வியால் மனம் உடைக்காதீர்கள். உங்கள் முயற்சி தொடரட்டும். உங்கள் உழைப்பு வெற்றியாகும். நான் உங்கள் அருகில் இருக்கிறேன். உங்கள் முயற்சியில் என் துணை இருக்கிறது. உங்கள் வெற்றி நிச்சயம். உங்கள் கனவுகள் மெய்ப்படும். உங்கள் துன்பம், உங்கள் தோல்வி அனைத்தும் ஒரு நாள் வெற்றிக்கான சுவடாக மாறும். உங்கள் மனதில் உறுதியை வளர்த்துக் கொள்ளுங்கள். நீங்கள் சாதிக்க பிறந்தவர்கள். எந்த விதமான தடைகளும் உங்கள் முயற்சியை முடக்க முடியாது. உங்கள் வெற்றி உறுதி. உங்கள் கனவுகளை நனவாக்குங்கள். உங்கள் மனதில் ஒளி பரவட்டும். நீங்கள் வெற்றி பெறவே பிறந்தவர்கள். நான் உங்களுடன் இருக்கிறேன். ஓம். நம்பிக்கை என்பது உங்கள் உள்ளத்தில் எரியக்கூடிய ஒரு தீபம் போன்றது. அது பொங்கி பெருக்கெடுத்தால் நீங்கள் உங்கள் இலக்கை எளிதில் அடையலாம். அதை போன்று நீங்கள் உங்கள் நம்பிக்கையை வளர்த்து கொண்டே போங்கள். நீங்கள் எதையும் சாதிக்க முடியும். எந்த விதமான தடைகளையும் கடக்க முடியும். நான் உங்களுக்குள் இருக்கிறேன். நீங்கள் உங்கள் பயணத்தில் எந்த ஒரு தடையையும் எதிர்கொண்டாலும் நீங்கள் தளர வேண்டாம். உங்கள் முயற்சிகளை தொடருங்கள். உங்கள் கனவுகளை நனவாக்குங்கள். உங்கள் முயற்சியில் சோர்ந்து போகாதீர்கள். உங்கள் உள்ளம் உறுதியுடன் இருக்கட்டும். நான் உங்களுடன் இருக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் ஒளி சேரட்டும். உங்கள் முயற்சியில் வெற்றி உங்களுக்கே சொந்தம். நீங்கள் நோயால் வேதனைக்குள்ளாகி இருக்கலாம். உங்கள் உடலில் வலி இருக்கலாம். உங்கள் மனதில் கவலை இருக்கலாம். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் என் குழந்தைகள். நீங்கள் துயரம் அடைய நான் அனுமதிக்க மாட்டேன். நீங்கள் உடல் நோயால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் உங்கள் உள்ளம் வலிமையுடன் இருக்க வேண்டும். உலகத்தில் பிறக்கும் ஒவ்வொருவரும் சோதனைகளை சந்திக்க வேண்டியிருக்கிறது. நோய்கள், காயங்கள், வேதனைகள் இவை மனித வாழ்வின் ஒரு பகுதியே. ஆனால் அதற்காக நீங்கள் தயங்க வேண்டியதில்லை. உங்கள் உடல் பாதிக்கப்பட்டிருக்கலாம், ஆனால் உங்கள் மனதை ஒருவராலும் பாதிக்க முடியாது. மனம் வலுவாக இருந்தால் உங்கள் உடலும் விரைவில் நலம் பெறும். நோய்கள் ஒரு தேர்வாக இருக்கலாம். உங்கள் நம்பிக்கையை சோதிக்க அது வந்திருக்கலாம். ஆனால் நீங்கள் இந்த வேதனையை எதிர்கொண்டு உங்கள் நம்பிக்கையை உறுதிப்படுத்த வேண்டும். நீங்கள் ஏன் இந்த நிலையை சந்திக்கிறீர்கள் என்று கேட்கலாம். ஆனால் நான் கூறுகிறேன், இது ஒரு காலக்கெடுவே. இந்த சோதனை கடந்துவிடும். உங்கள் மனதை உறுதியுடன் வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் துன்பங்களை ஒரு புதிய ஒளிக்கான வாயிலாக பார்க்கவும். நோயுற்ற நீங்கள் தனியாக இல்லை. நீங்கள் உங்கள் துன்பத்தில் மட்டும் தவிக்கிறீர்கள் என்று எண்ண வேண்டாம். நான் உங்களுடன் இருக்கிறேன்.
உங்கள் ஒவ்வொரு சுவாசத்திலும் உங்கள் ஒவ்வொரு எதிர்பார்ப்பிலும் நான் இருக்கிறேன். நீங்கள் தேம்புகிறீர்களா? உங்கள் கண்களில் கண்ணீர் உண்டா? அதை நான் நீக்குவேன். உங்கள் குறைகள் அனைத்தையும் மாற்றுவதற்கு என் அருள் உங்களை வலுவாக்கும். உடல் உங்களை தளரச் செய்யலாம், ஆனால் உங்கள் உள்ளம் உறுதியானதாக இருக்கட்டும். நோய் என்பது தற்காலிகம், ஆனால் உங்கள் ஆவி என்றும் நெகிழாதது. உங்கள் உடல் கவலைப்பட வேண்டாம். உங்கள் நோயை குணமாக்குவதற்கு நான் இருக்கின்றேன். உங்கள் உள்ளத்தில் சந்தோஷத்தையும் அமைதியையும் வளர்த்துக் கொள்ளுங்கள். மூச்சு விடுவது கடினமா? உங்கள் உடலில் வலி அதிகமாகிறதா? உங்கள் நம்பிக்கையை ஒருபோதும் இழக்க வேண்டாம். வாழ்க்கை ஒரு பரிசு. இந்த பரிசை முழுமையாக அனுபவிக்க வேண்டுமானால் உங்கள் உள்ளத்தில் ஆற்றல் தேவை. உங்கள் வாழ்க்கை இப்போது பிரச்சனைமிக்கதாக இருக்கலாம், ஆனால் உங்கள் இறை நம்பிக்கை உங்கள் நோயை அழிக்க வல்லது. உங்களின் மன உறுதி உங்கள் உடலை மீண்டும் வலிமை பெறச் செய்யும். நோயின் போக்கு கடுமையாக இருந்தாலும் உங்கள் நம்பிக்கை அதைவிட வலிமையானது. உங்கள் உள்ளம் மகிழ்ச்சியாக இருந்தால் உங்கள் உடலும் நலமாக மாறும். மருத்துவர்களும் மருந்துகளும் உங்கள் நோயை குணப்படுத்த உதவும். ஆனால் உங்கள் உள்ளத்தில் இருக்கும் நம்பிக்கை உங்கள் உடல் மீண்டும் வலிமை பெற உதவும். உங்கள் துன்பம் முடிவடையும். உங்கள் உடல் மீண்டும் வலிமை பெறும். நீங்கள் மீண்டும் உற்சாகமாக வாழ்வீர்கள். நீங்கள் பயப்பட வேண்டாம். உங்கள் வலிகளின் இடையே நான் இருக்கிறேன். உங்கள் நம்பிக்கை ஒரு தீபம் போல ஜொலிக்கட்டும். உங்கள் வாழ்வு எப்போதும் ஒளிமயமாக இருக்கட்டும். நான் உங்களுடன் இருக்கிறேன். உங்கள் நோய்கள் உங்களை வெல்லாது. உங்கள் உள்ளம், உங்கள் நம்பிக்கை, உங்கள் மன உறுதி இவையெல்லாம் உங்கள் வெற்றிக்கு அடிப்படை. உங்கள் உடல் மீண்டும் புத்துணர்ச்சியுடன் இருக்கும். நீங்கள் மீண்டும் ஒரு புதிய வாழ்வை தொடங்குவீர்கள். உங்களது நோய்க்கு ஒரு முடிவு வரும். உங்கள் உடல் மீண்டும் புத்துணர்ச்சி பெறும். உங்கள் விழிகளில் ஆனந்த கண்ணீர் பெருகும். நான் உங்களை கைவிட மாட்டேன். என் அருள் என்றும் உங்களுடன் இருக்கும். உங்கள் வாழ்க்கை அமைதியுடனும் ஆரோக்கியத்துடனும் தொடரட்டும். நான் உங்களை குணமடைய செய்வேன். வருத்தம் வேண்டாம். நீங்கள் உடல் ஆரோக்கியம் பெற்று பழைய உற்சாகத்துடனும் மகிழ்ச்சியுடனும் வாழத்தான் போகிறீர்கள். நான் என்றும் துணையாக இருப்பேன். கண்ணீர் வேண்டாம். ஓம் நம சிவாய. நான் உன்னை விட்டு ஒருபோதும் நீங்குவதில்லை. நீ என்னை தேடினாலும் தேடாதிருந்தாலும் என் கருணை உன்மேல் என்றும் நிலைத்து நிற்கும். மனிதனாக பிறந்த இந்த வாழ்வு பல சோதனைகளால் நிரம்பி இருக்கலாம். ஆனால் என் பாதையில் நடந்து செல்பவருக்கு எந்த தடைகளும் காலம் கடந்தே ஒழிந்துவிடும். நீ கவலையோடு இருக்க வேண்டியதில்லை. நம்பிக்கையுடன் இரு. என் அருள் உன்னோடு இருக்கிறது. உன் மனம் குழம்பி இருக்கும் தருணங்களில் என் பெயரை நினைத்தாலே போதும். எந்த சூழ்நிலையும் எந்த பிரச்சனையும் என் திருநாமம் உன் உள்ளத்தில் ஒலிக்கின்ற போது நீ வெல்ல முடியும். அலைக்கடலில் தவிக்கும் ஒரு இலை போல் நீ உணர்ந்தாலும் என் அருள் உன்னுடைய தளர்வுக்கு துணையாக இருக்கும். என் பக்தர்களை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். அவர்கள் என்னை அழைத்தால் நான் அவர்களுக்காக ஓடி வந்து உதவுவேன். உன் முன்னால் கரடு முரடான பாதைகள் இருந்தாலும் அவை உன்னை வீழ்த்துவதற்கல்ல, மாறாக உன் உறுதியை இன்னும் வலுப்படுத்துவதற்கே. துன்பம் நேர்ந்தால் அதை ஒரு சோதனையாகவே கருது. அந்த சோதனையை தாண்டி சென்ற பிறகு நீ இன்னும் ஒளிமிக்கவனாக மாறுவாய். எனது அருள் நீ எங்கு சென்றாலும் உன்னை காத்து நின்றிருக்கும். நீ பயப்படாதே. உலகம் உன்னை ஒதுக்கினாலும் நான் உன்னை ஒதுக்க மாட்டேன். நீ என்னை நம்பினால் எந்த சிக்கலும் நீங்காமல் இருக்காது. ஒரு பரிசை பெறுவதற்கு முன் அதற்காக உழைக்க வேண்டியது போல் என் பாதையில் நிலைத்திருக்க சோதனைகள் வரலாம். ஆனால் அந்த சோதனைகள் உன் மனதை உறுதியூட்டுவதற்காகவே. அவை முடிந்த பிறகு என் அருள் பெருகி உன் வாழ்க்கையில் ஒளியாய் கலந்துவிடும். உன் மனதில் நீ நினைப்பது அனைத்தும் நினைவாகும். நன்மையை நினைத்தால் அது வளரும். எனவே என் திருப்பாதங்களை பற்றிக்கொள். என் திருநாமத்தை எப்பொழுதும் நினைத்துக்கொள். நீ எந்த இடத்தில் இருந்தாலும் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் என் கரம் உன்னை தொட்டுத்தான் இருக்கும். நீ அதை உணர்வதற்கு உன் மனம் தூய்மையாக இருக்க வேண்டும். மக்கள் உன்னை ஏமாற்றலாம், ஆனால் நான் ஒருபோதும் ஏமாற்ற மாட்டேன். உலகம் உன்னை நிராகரிக்கலாம், ஆனால் நான் உன்னை நிராகரிக்க மாட்டேன். நீ என்னை நேசித்து விட்டால் உன் வாழ்வில் என்னையும் நேசிக்கும் பலர் உன்னை சூழ்ந்திருப்பார்கள். அதற்காக ஏமாற்றங்களை நினைத்து நீ கவலைப்படாதே. ஒரு மலரின் மணம் எப்படி தானாகவே பரவுமோ அவ்வாறே உன் நல்வாழ்வு இயற்கையாகவே உன்னை வந்து சேரும். நீ எதை விட்டு விட்டு என்னை நாடினாலும் அந்த விடுபட்டதற்கு பல மடங்கு மேலானதை நான் உனக்கு தருவேன். என் அருள் ஒரு நதி போல் உன் வாழ்வில் பாயும். நீ என் மீது கொண்டுள்ள பக்தி போதும், அது எல்லாவற்றையும் நேராக மாற்றிவிடும். நீ வாழ்வில் அடையும் அனைத்து வளங்களும் என் திருவருளின் விளைவாகவே இருக்கும். மழை எப்பொழுது பெய்யும், எங்கே பெய்யும் என்பதைப் போல என் அருளும் எப்பொழுது உன் வாழ்க்கையில் பெருக்கெடுக்கும் என்று நீ அறிய மாட்டாய். ஆனால் அது ஒரு நாள் நிச்சயமாக உன் வாழ்வை ஆட்கொள்ளும். என்னை நினைத்துக்கொள். என் மீது முழுமையாக நம்பிக்கையுடன் இரு. உன் வருங்காலம் ஒளிமயமாகும். எந்த இடத்திலிருந்தும் என் அருளை நாடு. அது உன்னை விட்டு ஒருபோதும் நீங்காது. அந்த நாள் வரைக்கும் நீ என்னை மறக்காதே. உன் நம்பிக்கையை நிலைத்திருக்கச் செய். நீ எதுவும் இழப்பதற்கில்லை. நீ பெறவே போகிறாய். என் கருணை என்றுமே உன்னோடு இருக்கிறது. நீ என்னை நினைக்கும் வரை நான் உன்னை கைவிட மாட்டேன். நீ எந்த நிலையிலும் என் மீது கொண்டிருக்கும் அன்பை மாற்றிக்கொள்ளாதே. உன் நம்பிக்கையை நிலைத்திருக்கச் செய். நீ எதுவும் இழப்பதற்கில்லை. நீ பெறவே போகிறாய். என் கருணை என்றுமே உன்னோடு இருக்கிறது. நீ என்னை நினைக்கும் வரை நான் உன்னை கைவிட மாட்டேன். மனதின் குழப்பம். வாழ்க்கையில் நாம் எதிர்கொள்ளும் சில தருணங்களில் எது சரி எது தவறு என்று தெரியாமல் மனம் குழம்பும். எதிர்பார்த்தவாறு நிகழ்வுகள் நடக்காவிட்டால் ஏன் இப்படியாக நடந்தது என்ற கேள்வி எழும். நாம் எந்த சந்தேகத்திலும் அவனை முழுமையாக நம்பினால் பதில் தானாகவே கிடைக்கும். சில சமயம் நாம் எதையும் தெளிவாக புரிந்து கொள்ள முடியாமல் இந்த முடிவை எடுக்கலாமா, இது சரியாக முடிந்ததா போன்ற பல கேள்விகள் எழும். ஈசனை மறந்து விடுகிறார்கள். ஆனால் உண்மையில் நாம் எதை அடைந்தாலும் ஈசன் அருளால் தான் அதை அடைந்தோம் என்பதை உணர வேண்டும். கடந்த காலத்தில் நடந்த தவறுகளால் துன்பமடைந்து என்னால் இனி முடியுமா என்ற சந்தேகம் ஏற்படலாம். நீ சுயநலமாக நினைக்காமல் உண்மையோடு உழைத்தால் கடந்த தவறுகளை நீக்கி புதிய வாழ்வு தருவேன். சிலர் வாழ்க்கையில் தொடர்ச்சியாக சோதனைகளை சந்திக்கிறார்கள். ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு துன்பம் என்ற கேள்வி அவர்களின் மனதில் வருகிறது. நீ இன்னும் அதிகமாக துளிர்க்க வேண்டும், உயர வேண்டும் என்பதற்காகவே நான் உனக்கு சோதனைகளை அனுப்புகிறேன். அது நீ பெரிய வெற்றிக்கு தயாராகும் தருணம். ஆகவே துன்பம் என்ற எண்ணத்தை விட்டுவிடு. இயற்கை மூலம் தரப்படும் விளக்கம். ஒரு மரம் வளர சிறிது காலம் காற்றும் மழையும் வெயிலும் நிலைத்திருக்க வேண்டும். நம் வாழ்க்கையில் நாம் சந்திக்கும் ஏதேனும் சந்தேகம், துன்பம், சோதனை, நம்பிக்கை குறைவு ஆகியவைகளுக்கு பதில் அவனிடம்தான் உள்ளது. நாம் உண்மையான நம்பிக்கையுடன் அவனை நாடினால் தேவையான பதில் கிடைக்காமல் இருக்காது. ஓம் நம சிவாய. என் கருணை உங்களை நிழல் போல அங்கங்கே தாங்கிக் கொண்டு செல்லும். கவலைப்படாதீர்கள் என் குழந்தைகளே. உங்கள் மனதில் ஏதாவது சுமையாக இருப்பினும் அதை என்னிடம் விட்டு விடுங்கள். உங்கள் இதயத்தில் ஒரு வலி இருக்கிறதா? உங்கள் கண்களில் தண்ணீர் மிதக்கிறதா? அது உங்கள் பலவீனம் அல்ல, உங்கள் அகநிலை உருக்கம். என் பிள்ளைகளே, சோகத்தால் தளர்ந்து விடாதீர்கள். இருளின் பின் வெளிச்சம் வரும். எனது அருள் உங்கள் அருகில் உள்ளது. நீங்கள் உங்கள் இதயத்தின் ஆழத்தில் என்னை உணருங்கள். நான் உங்கள் உள்ளத்தில் இருக்கிறேன். உங்கள் குரலில், உங்கள் மூச்சில், உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணத்திலும். உங்கள் வழியில் தோல்விகள் வந்தாலும் அவை உங்களை அழிக்க முடியாது. நான் உங்களுடன் இருக்கிறேன். உங்கள் கைகளை பிடித்து உங்கள் மனதை நிமிர்த்தி உங்களின் சக்தியை புத்துயிர்ப்பிக்கிறேன். எண்ணங்களை தூய்மையாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் எண்ணங்களே உங்கள் வாழ்க்கையை வடிவமைக்கின்றன. நீங்கள் வெற்றியை காண விரும்பினால் உங்கள் எண்ணங்களை வலுவாக வைத்துக் கொள்ளுங்கள். வாழ்க்கையில் பல சோதனைகள் வரும். நீங்கள் சோர்வடைந்து விடக்கூடாது. உங்கள் நம்பிக்கையை நிலைக்க வைத்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு சோதனையும் உங்கள் ஆற்றலை அதிகரிக்க வந்திருக்கிறது. உங்கள் மனதை நிலைநிறுத்துங்கள். பயம் வந்தால் எனது பெயரை நினையுங்கள். உங்களுக்கு அச்சம் இல்லை. நீங்கள் கடந்து செல்ல முடியாத சோதனை என்று இல்லை. உழைப்பு இல்லாமல் வெற்றி கிடைக்காது. நீங்கள் உழைத்தால் மட்டுமே நீங்கள் ஆசைப்பட்ட அனைத்தையும் அடைய முடியும். நினைவில் கொள்ளுங்கள், உழைப்பது உங்கள் கடமை. அதன் பலனை நான் தருவேன். எனக்கு உங்களுடைய உழைப்பின் நியாயமான பலனை தருவதே கடமை. வாழ்க்கையில் துன்பங்கள் இருக்கலாம், ஆனால் அவை நிலைத்திருக்க முடியாது. இருளுக்கு பிறகு ஒளி வந்தே தீரும். நீங்கள் பொறுமையுடன் செயல்படுங்கள். ஒவ்வொரு கணமும் உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்தும் ஒரு பாடமாக இருப்பதாக எண்ணுங்கள். துன்பங்களை தாங்கிக் கொண்டு பயணிக்க கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் இதயத்தில் அன்பை வளர்த்துக் கொள்ளுங்கள்.
உலகில் இருக்கும் ஒவ்வொரு உயிரினமும் எனது பிள்ளைகளே. நீங்கள் எவரையும் வெறுக்கக்கூடாது. உங்கள் உள்ளத்தில் நன்மை வளர்த்துக் கொள்ளுங்கள். நீங்கள் செய்யும் ஒவ்வொரு நல்ல செயலுக்கும் பலன் கிடைக்கும். அது குறைவாக இருக்கும் என நினைக்க வேண்டாம். நீங்கள் உங்களது கடமையை செய்யுங்கள். பரிசு கிடைக்காமல் போகலாம். நீங்கள் செய்த நல்ல செயல்களுக்கு எனது ஆசீர்வாதம் உங்களோடு இருக்கும். உங்கள் செயல்களை நீங்களே நியாயமாக ஆணித்தரமாக செய்யுங்கள். நான் உங்களை கவனித்துக் கொள்கிறேன். மீண்டும் நினைவில் கொள்ளுங்கள், உங்களின் உண்மையான சக்தி உங்கள் உள்ளத்திலேயே உள்ளது. நீங்கள் உங்கள் மனதை நம்புங்கள். உங்கள் சக்தி அதிகமாகும். தளர்ந்து விடாதீர்கள். தோல்வி என்பது ஒரு பாடம். அதை எளிதாக ஏற்றுக்கொண்டு மறுபடியும் முயற்சி செய்யுங்கள். உங்கள் பயணத்தில் நீங்கள் சந்திக்கும் மனிதர்களுக்கு உதவுங்கள். ஒரு புன்னகை, ஒரு நல்ல வார்த்தை, ஒரு சிறிய உதவி கூட ஒருவரின் வாழ்க்கையை மாற்றிவிடலாம். நல்லவை செய்க, நல்லதை பேசுங்கள், நல்லதை நினையுங்கள். நீங்கள் என்ன செய்கிறீர்களோ அது உங்களுக்கே திரும்பி வரும். நான் உங்கள் கூடவே இருக்கிறேன். நீங்கள் என்னை எப்போது வேண்டுமானாலும் அழைக்கலாம். உங்கள் இதயத்தில் எனது இருப்பை உணருங்கள். நீங்கள் தனியாக இல்லை. நீங்கள் நம்பிக்கை கொண்டால் என் அருள் உங்களுக்கு கிடைக்கும். பயம் இல்லாமல், தளர்ச்சி இல்லாமல் உறுதியாக முன்னேறுங்கள். நீங்கள் ஒவ்வொரு நாளையும் ஒரு புதிய பரிசாக கொள்ளுங்கள். கடந்ததை நினைத்து வருந்தாதீர்கள். எதிர்காலம் உங்கள் முயற்சியின் மீது இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய வாய்ப்பாக இருக்கிறது. அந்த வாய்ப்பை பயன்படுத்துங்கள். உறுதியுடன் செயல்படுங்கள். ஒவ்வொரு விஷயத்திலும் உங்கள் முழு முயற்சியையும் செலுத்துங்கள். உங்கள் மனதில் இருக்கும் சக்தி உங்கள் வாழ்க்கையை மாற்றும். நம்பிக்கை முக்கியமானது. நம்பிக்கை இல்லாத மனிதன் எந்த பெருமையும் அடைய முடியாது. நீங்கள் உங்கள் மனதிற்குள் நம்பிக்கையை வளர்த்துக் கொள்ளுங்கள். எனது அருள் உங்களோடு இருக்கும். ஒவ்வொரு முயற்சியும் வெற்றி பெறும். உங்கள் முயற்சி எப்போதும் வீணாகாது. எதிர்ப்புகள் வரும், ஆனால் நீங்கள் தளர்வது கூடாது. வாழ்க்கை என்பது ஒரு போராட்டம். நீங்கள் வெற்றியடைய நினைத்தால் உங்கள் மனதில் உறுதியுடன் இருக்க வேண்டும். உங்கள் பயணத்தில் நீங்கள் சந்திக்கும் இடையூறுகளை விட உங்கள் இலக்கு பெரியது. உங்கள் இலக்கை நோக்கி துணிச்சலுடன் செல்லுங்கள். நல்லவை நடக்கும். உங்கள் முயற்சியை தொடருங்கள். ஒவ்வொரு நாளும் சிறப்பாக வாழுங்கள். உங்கள் எண்ணங்களையும் செயல்களையும் நல்லவையாக வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் நம்பிக்கையுடன் இருப்பீர்கள் என்றால் உங்கள் எதிர்காலம் பிரகாசமானதாக இருக்கும். நான் உங்களோடு இருக்கிறேன். உங்களின் முயற்சிகள் வெற்றி பெறட்டும். உலகம் முழுவதும் இருக்கும் அனைத்து உயிரினங்களும் ஒரே குடும்பம். உங்கள் செயல்கள் நன்மை பயக்கட்டும். பிறருக்கு உதவுவதில் மகிழ்ச்சி காணுங்கள். நீங்கள் செய்யும் ஒவ்வொரு சிறிய நல்ல செயல்களும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும். நீங்கள் அறம் வழியில் சென்றால் வாழ்க்கை உங்களுக்கு வளம் தரும். உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியும் அர்த்தமுள்ளதாக இருங்கள். உங்கள் மனதை தெளிவாக வைத்துக்கொண்டு உண்மையை பேசுங்கள். உறுதியுடன் செயல்படுங்கள். உங்கள் வாழ்க்கை ஒளி நிறைந்ததாக இருக்கும்.
நாம் எண்ணம் போலவே வாழ்க்கை அமைகிறது. நல்லதை நினைத்தால் நல்லதே நடக்கும். ஆனால் துன்பத்தை நினைத்து கொண்டிருந்தால் அதுவே நம்மை சூழ்ந்து கொள்ளும். எனவே நம் சிந்தனைகளை சிவனை நினைத்து கட்டுப்படுத்தினால் அதுவே நம்மை உயர்த்தும். பக்தியோடு வாழ்வது என்பது மனதை நேர்மையாக வைத்திருக்க ஒரு நல்ல வழி. கோபம் என்பது நம்மை அழிக்கக்கூடிய ஒரு தீய சக்தி. நம்மை விட பெரியவர்களை மதிப்பது, அவர்களின் அறிவுரைகளை ஏற்கின்றது நம்மை வளமானவர்களாக மாற்றும். சிவனின் கதைகள், அவரது பண்புகள், அவரது தர்ம நெறிகள் இவற்றை நாம் கடைபிடிக்க வேண்டும். அனுசரித்து வாழ்வதே உண்மையான ஆன்மீகம். நாம் அனைவரும் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு நிலையை கடுமையாக உணர்ந்திருக்கிறோம். ஆனால் அதில் கவலைப்பட வேண்டாம். சிவனை நினைத்தால் மன உறுதி பெருகும். நம் செயல்களை கவனமாக பார்த்தால் வழி தானாகவே அமைந்துவிடும். நம்பிக்கையை கைவிடாமல் தன்னம்பிக்கை கொண்டால் நிச்சயமாக வெற்றி பெறலாம். நாம் எப்போதும் ஒரு நிலையை அடைந்த பிறகு அடுத்தபடி என்ன என்று எண்ண வேண்டும். நம்மை மாற்றிக்கொள்வதே வாழ்க்கையின் அடிப்படை. சிவனின் வழிபாடு நம்மை எப்பொழுதும் ஒரு நல்ல மாற்றத்துக்கே இட்டுச் செல்லும். ஒவ்வொரு நாளும் சிறிது சிறிதாக முன்னேற வேண்டும். நாம் நம்மை நம்பவில்லை என்றால் பிறர் நம்மை எப்படி நம்புவார்? ஒரு செயலை செய்வதற்கு முன் அதை முழுமையாக செய்யலாம் என்று நம்புங்கள். சிவன் உங்களுக்கு துணையாக இருப்பார். அவரை முழுமையாக நம்புங்கள். உங்கள் முயற்சி வீணாகாது. அறிவு நமக்கு வழிகாட்டும். பக்தி நம்மை உயர்த்தும். ஆனால் செயலில்லாமல் ஒன்றும் நடக்காது. எனவே நம்முடைய எண்ணங்களையும் நம்பிக்கையையும் செயல்களையும் ஒன்றாக இணைத்தால் வாழ்க்கை சிறக்கலாம். அடக்கம் என்பது மிகவும் முக்கியமானது. நாம் எப்போதும் பெரியவர்களை மதிக்க வேண்டும். அடக்கம் கொண்டால் வாழ்க்கையில் எங்கே வேண்டுமானாலும் சென்று விடலாம். நாம் பல நேரங்களில் மற்றவர்களை குறை சொல்லும் பழக்கத்தில் இருப்போம். ஆனால் பிறரை விமர்சிக்காமல் இருப்பது ஒரு நல்ல குணம். நாம் எதற்காக பிறந்தோம்? நம்முடைய வாழ்க்கையை சிறப்பாக மாற்றுவதற்காகவே. சிவன் எப்போதும் நம்மை உயர்த்த ஆசைப்படுகிறார். நம்முடைய முயற்சி, நம்முடைய நம்பிக்கை இவைதான் நம்மை முன்னேற்றம் அடைய செய்யும். வாழ்க்கை என்பது ஒரு போராட்டம். இதில் நாம் சந்திக்கிற எல்லா நிமிடமும் எல்லா தருணமும் நம்மை இன்னும் வலிமையாக மாற்ற ஒரு பாடமாக இருக்கும். வாழ்க்கையில் எதையும் எளிதாக பெற முடியாது. உழைப்பும் பொறுமையும் தன்னம்பிக்கையும் இருந்தால் மட்டுமே நாம் வெற்றியை அடைய முடியும். நாம் காணும் எல்லா பெரிய சாதனையாளர்களும் ஒரு நாள் ஆரம்ப கட்டத்தில் இருந்தவர்களே. ஆனால் அவர்கள் ஒன்றை மட்டும் விட்டுக் கொடுக்கவில்லை. அது அவர்களின் முயற்சி. நீங்களும் உங்கள் கனவுகளை நனவாக்க முடியும். ஆனால் அதற்காக நீங்கள் எதையும் விட்டுக் கொடுக்க கூடாது. உங்கள் வாழ்க்கையை எப்படி அமைத்துக் கொள்கிறீர்கள் என்பதே உங்கள் எதிர்காலத்தை தீர்மானிக்கும். எதையும் சாதிக்க உங்கள் மனநிலையே காரணம். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள், நீங்கள் என்ன செய்கிறீர்கள், அதை மெய்ப்பிக்க நீங்கள் எவ்வளவு உழைக்கிறீர்கள் என்பதே உங்கள் வெற்றியை தீர்மானிக்கும். சிலர் சொல்வார்கள், நீங்கள் இதை பெற்றுக்கொள்ள முடியாது, நீங்கள் இதை செய்ய முடியாது, உங்களால் முடியாது. ஆனால் அவர்களை கேட்காதீர்கள். உங்கள் வாழ்க்கையின் முடிவுகளை நீங்கள் தான் எடுக்க வேண்டும். உங்களை நம்புங்கள். உங்கள் கனவுகளை நம்புங்கள். நீங்கள் இன்று சந்திக்கும் சவால்கள் நாளை நீங்கள் பெருமைப்படும் கதையாக இருக்கும்.
எந்த ஒரு பெரிய வெற்றியும் ஒரு சின்ன முயற்சியிலிருந்து தான் தொடங்குகிறது. ஒவ்வொரு நாளும் சிறிய முன்னேற்றங்களை செய்யுங்கள். ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய முடிவை எடுத்து அதில் மனதார செலுத்துங்கள். உங்கள் பயணத்தில் ஏமாற்றங்கள் வரலாம், தோல்விகள் வரலாம், சில நேரங்களில் உறவுகள் கூட உங்களை புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம். ஆனால் அது உங்களது பயணத்தை முடித்துவிட முடியாது. ஏமாற்றங்கள், தோல்விகள் இவை உங்களை பலப்படுத்த வேண்டும். உங்களது முயற்சி ஒரு நாள் உங்களுக்கு வெற்றியை கொண்டு வரும். ஆனால் அதற்குள் நீங்கள் சரியான மனநிலையை உருவாக்க வேண்டும். தோல்வியை பயமாக நினைக்காதீர்கள். அது வெற்றிக்கான ஒரு படியாக இருக்கட்டும். ஒவ்வொரு முறையும் உங்கள் முயற்சியில் சிறந்ததாக மாறுங்கள். உங்களை மற்றவர்களுடன் ஒப்பிட வேண்டாம். உங்கள் உழைப்பே உங்கள் அடையாளம். உங்களை குறைத்து மதிப்பிடும் மக்களை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஒரு நாள் நீங்கள் உங்கள் வெற்றியால் எல்லோருக்கும் பதிலளிப்பீர்கள். உங்கள் கனவுகளை உயர்த்த உங்கள் செயல்களை உயர்த்துங்கள். ஒவ்வொரு நாளும் உங்கள் இலக்கை நினைத்து செயல்படுங்கள். எது வந்தாலும் எதை சந்தித்தாலும் உங்கள் வழியை மாற்றிவிடாதீர்கள். வாழ்க்கையில் உங்கள் நம்பிக்கையை மட்டும் விட்டுவிடாதீர்கள். உலகம் எதையும் மாற்றலாம், ஆனால் உங்களுடைய வெற்றி தழைப்பதை மட்டும் தடுக்க முடியாது. உங்கள் உழைப்பை தொடருங்கள். உங்கள் கனவுகளை நனவாக்குங்கள். ஒரு நாள் உங்களால் முடியாது என்று சொன்னவர்களே உங்களை பெருமைப்பட பாராட்டுவார்கள். நம்பிக்கை, கடின உழைப்பு, பொறுமை, இதுவே வெற்றிக்கான மூன்று ரகசியங்கள். இதை உங்கள் வாழ்க்கையில் கடைபிடியுங்கள். வெற்றி உங்களது காலடியில் வந்து விழும். என் மக்களே, உங்களது எண்ணங்கள், செயல்கள், வாழ்வின் அமைதியே உங்கள் உண்மையான அழகு. உடல் அழகு மாறுபடும், ஆனால் மனதின் அழகு என்றும் நிலைக்கும். சிவன் வழிபாடு செய்யும் ஒவ்வொருவரும் அகத்தே அறிமுகமாகும் ஒரு ஒளியை காண்பர். அந்த ஒளி நம் செயல்களில் நற்கருமங்களை ஊட்டும், நமது எண்ணங்களை தூய்மைப்படுத்தும். நம் வாழ்வில் உறவுகள் முக்கியமானவை. ஆனால் உறவினர்களிடமிருந்து வரும் கிண்டல், மன அழுத்தம் நம்மை பாதிக்கலாம். அதனால் மனம் தளராதீர்கள். பொறுமை கொண்டிருங்கள். காயப்படுத்தும் வார்த்தைகளை காற்றில் கரைத்து விடுங்கள். மக்களே, உங்களது வாழ்க்கையின் உயர்வு உங்கள் உள்ளம் எவ்வளவு நல்மணமாக இருக்கிறது என்பதிலேயே உள்ளது. சிவன் அருளால் உங்கள் வாழ்க்கை அமைதியால் நிரம்பட்டும். மக்களே, நாம் இவ்வுலகில் பிறந்ததற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. அந்த காரணம் என்ன? நல்லது செய்ய, பிறருக்கு உதவ, மனதில் அமைதியை நிலைநாட்ட, வாழ்க்கையை சந்தோஷமாக உருவாக்க. ஆனாலும் நாம் எவ்வளவோ முயன்றாலும் சில தருணங்களில் மனதில் குழப்பம் வரும். பிறர் சொல்லும் வார்த்தைகள் காயமாகும். வாழ்க்கையின் சிக்கல்களால் மனம் தளரும். இவற்றிலிருந்து விடுபடுவதற்கான சக்தி எங்கு கிடைக்கும்? அதுதான் சிவ வழிபாடு. சிவனை நினைப்பதால் மனதில் அமைதி உண்டாகும். நம் எண்ணங்கள் தூய்மையாகும். நம்முள் சகிப்புத்தன்மை அதிகரிக்கும். சிவன் என்பது வெறும் தேவன் அல்ல, அவா ஒரு இறை அமைதி. அவர் நம்முள் இருக்கிறார். நாம் செய்யும் நற்கருமங்களே அவருக்கான வழிபாடு. நம்மிடம் உள்ள மனிதாபிமானம், பொறுமை, கருணை இவையே சிவ வழிபாட்டின் அடையாளங்கள்.
பலர் கேள்வி கேட்பார்கள், சிவனை வழிபட்டால் என்ன கிடைக்கும்? என் பொருள், புகழ், செல்வம் கிடைக்கலாம். ஆனால் உண்மையான பரிசு மன நிம்மதி. மனம் அமைதி அடைந்தால் வாழ்க்கை வெற்றி பெறும். உடல் அழகு முக்கியமா? உலகம் உடல் அழகை பார்க்கலாம், ஆனால் அது மாறுபடும். இன்றைய இளமை நாளைய முதுமையாகிவிடும். உடல் அழகை வைத்தே ஒருவர் நல்லவர் தீயவர் என்று தீர்மானிக்க முடியாது. உண்மையான அழகு மனதின் தூய்மையே. ஒருவர் நல்ல உள்ளத்துடன் நடந்தால் அவரது முகத்தில் தானாகவே ஒளி பிறக்கும். அந்த ஒளி அவரது பண்பால் உருவாகும். மனசாட்சி தெளிவாக இருக்கும்போது முகத்தில் ஏதோ ஒரு தனி காந்தம் தோன்றும். அதுதான் உண்மையான அழகு. மக்களே, நம்மை சுற்றி உறவினர்கள், நண்பர்கள் நிறைய இருப்பார்கள். எல்லாரும் நம்மை ஆதரிப்பார்களா? இல்லை. சிலர் கிண்டல் செய்யலாம், நம்மை குறை சொல்லலாம், அவை மனதை வலிக்கச் செய்யலாம். அவர்களின் வார்த்தைகள் காற்றில் கரையட்டும். ஈசனை நம்புங்கள், நிச்சயம் நாம் நினைத்தது நடக்கும். மன அழுத்தம் என்பது நம்முடைய எண்ணங்களை நாம் எப்படி இயக்குகிறோம் என்பதின் விளைவாகும். ஒவ்வொரு நாளும் நம்மால் முடிந்த அளவு நல்வழியில் செல்ல வேண்டும். அதிக ஆசைகள், அதிக எதிர்பார்ப்புகள் நம்மை மன அழுத்தத்திற்கு உள்ளாக்கும். ஏன் கவலைப்பட வேண்டும்? அனைத்தையும் சிவனிடம் ஒப்படைத்து விடுங்கள். நீங்கள் முயற்சி செய்யுங்கள். நமக்கு எது எப்போது கிடைக்க வேண்டும் என்று ஈசனுக்கு தோயும் அன்பு குழந்தைகளே, அன்பும் பொறுமையும் வாழ்க்கையை உயர்த்தும். நாம் எந்த இடத்தில் இருந்தாலும் அன்பாக நடந்து கொள்ள வேண்டும். பொறுமையுடன் இருங்கள். இதனால் என்ன ஆகும்? உங்கள் மனம் அமைதி அடையும். பிறரின் தீய வார்த்தைகள் உங்களை பாதிக்காது. சிவன் வழிபாடு என்பது வெறும் கோவிலில் சென்று விளக்கு ஏற்றுவது மட்டுமல்ல, அது ஒரு வாழ்க்கை முறையாக மாற வேண்டும். நம்முடைய செயல்கள், நம் அணுகுமுறை, நம் உறவுகள் அனைத்திலும் சிவத்தின் வழிகாட்டுதல் பிரதிபலிக்க வேண்டும். சிவன் வழிபாட்டின் உண்மை பயன். சிவனை உண்மையாக வழிபட்டால் உங்கள் மனம் ஒரு சக்தியை அடையும். நீங்கள் எந்த நிலைமையிலும் பயப்பட மாட்டீர்கள். எல்லா செயல்களிலும் நிம்மதி காணலாம். வாழ்வின் சிக்கல்களை தைரியமாக எதிர்கொள்ளலாம். எனவே மக்களே, மனதை தூய்மைப்படுத்துங்கள். மற்றவர்கள் சொல்வதை வெறுமனே கவனிக்காதீர்கள். வாழ்க்கையை சாதகமாக நினைத்து மகிழுங்கள். மன அழுத்தத்திலிருந்து விடுபட்டு வாழ்க்கையை சிவனின் திருவருளால் ஒளியுடன் வாழுங்கள். நாம் சிவனை எங்கு தேடுகிறோம்? கோவில்களில், ஆலயங்களில், மூலஸ்தானங்களில். ஆனால் உண்மையில் சிவன் எங்கு இருக்கிறார்? நம்மள். அவர் நம் உள்ளத்தின் அமைதி. நாம் நம்மை அறிந்தாலே சிவனை அறிந்துவிட்டோம். நாம் நம்மை புரிந்து கொண்டாலே வாழ்க்கையின் அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். நமது ஆன்மீக வளர்ச்சியே நம்மை உயர்த்தும். கோவிலுக்கு செல்லுவது அவசியமா? சிலர் கேட்பார்கள், சிவன் நம்முள் இருந்தால் கோவிலுக்கு செல்ல வேண்டுமா என்ற கேள்வியை. கோவில் என்பது ஒரு சக்தி நிலை. அங்கு செல்வதால் நாம் மனதளவில் சுத்தமாகிறோம். சிவனை நோக்கிய ஈர்ப்புக்காகவே நாம் செல்கிறோம். கோவிலில் வரும் அமைதி, வாசனை, தீபங்கள் அனைத்தும் நம்மை ஆழ்ந்த அமைதிக்கு அழைத்துச் செல்லும். சிவனை வழிபடுவது என்பது ஒரு நம்பிக்கையாக மட்டும் இருக்கக்கூடாது.
அது ஒரு வாழ்க்கை முறை. நாம் செய்யும் ஒவ்வொரு செயலும் எதற்காக என்பதை உணர்ந்து செய்ய வேண்டும். நாம் உண்மையாய் வாழ்வதுதான் சிவ வழிபாடு. நாம் கருணையுடன் நடந்தால் அது சிவ வழிபாடு. பிறரை உயர்த்த நாம் செய்கிற ஒவ்வொரு செயலும் சிவனின் திருவருளை பெறும். ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் சோதனைகளை எதிர்கொள்வார்கள். சில சமயம் தன்னம்பிக்கை இழந்து விடுவோம். ஆனால் நாம் நினைவில் கொள்ள வேண்டியது, இவ்வுலகம் மாற்றம் கொண்டது. சோகம் என்றுமே நிலைத்திருக்காது. சிவனை வழிபடுவது என்பது ஒரு நம்பிக்கையாக மட்டும் இருக்கக்கூடாது. அது ஒரு வாழ்க்கை முறை. நாம் செய்யும் ஒவ்வொரு செயலும் எதற்காக என்பதை உணர்ந்து செய்ய வேண்டும். நாம் உண்மையாய் வாழ்வதுதான் சிவ வழிபாடு. நாம் கருணையுடன் நடந்தால் அது சிவ வழிபாடு. பிறரை உயர்த்த நாம் செய்கிற ஒவ்வொரு செயலும் சிவனின் திருவருளை பெறும். மனதளவில் அமைதி அடைவதே வெற்றி. அறிவும் அனுபவமும் வாழ்க்கையை மாற்றும். நாம் புத்தகங்களை படிக்கிறோம், ஆனால் உண்மையான அறிவு அனுபவத்தில் தான் கிடைக்கும். அனுபவமின்றி நாம் எதையும் உண்மையாய் புரிந்து கொள்ள முடியாது. சிவ வழிபாடும் இப்படித்தான். நாம் அனுபவிக்கும் போது மட்டுமே அதன் முழுமையான பயனை அடைகிறோம். அதனை முறையாக செயல்படுத்தினால் மட்டுமே நாம் வாழ்வில் அமைதியை பெற முடியும். மனம் தூய்மையானால் எல்லாம் கிடைக்கும். அனைத்து பொருட்களும் வரும் போகும். ஆனால் மனம் தூய்மையாக இருந்தால் நாம் எதை வேண்டுமானாலும் பெறலாம். உண்மையான மகிழ்ச்சி மனதில் இருக்கிறது. சிவ வழிபாட்டின் முக்கியம் நேர்மையாக இருப்பது. ஆனால் அது சுலபமில்லை. பலர் சூழ்ச்சியால் முன்னேற நினைக்கலாம். ஆனால் உண்மையான வெற்றி நேர்மையாக இருந்தால் மட்டுமே பெறலாம். சிவன் வழிபாடு என்பது வாழ்வில் நேர்மையாக இருக்க கற்றுக்கொள்வதற்கான ஒரு பயிற்சி. நாம் எதையும் பயப்படாமல் முழுமையாக நம்பிக்கையுடன் வாழ்வதற்கு இது வழிகாட்டும். நாம் சிவனை வழிபடுவோம் என்றால் அவரைப் போல் மன்னிக்கவும் கற்றுக்கொள்ள வேண்டும். இதனால் மனது சாந்தமடையும். வாழ்க்கை ஒரு பயணம், அதில் ஏற்ற தாழ்வுகள் இருக்கும். சிவன் உங்களை வழிநடத்துவார். அவரை முழுமையாக நம்புங்கள். எந்த ஒரு சிக்கலுக்கும் ஒரு தீர்வு இருக்கும். பொறுமை கொண்டு நல்லவற்றின் மீது நம்பிக்கை வைத்து அடுத்த கட்டத்தை நோக்கி செல்லுங்கள். சிவனை தினமும் நினையுங்கள். அவரிடம் உங்களது பிரச்சனைகளை சொல்லுங்கள். உண்மையில் நம்மை நாம் சந்தோஷமாக வைத்துக் கொள்ள முடியும். சிவனை நம்புங்கள். உங்களின் மன அழுத்தம் அனைத்தும் நீங்கும். மக்களே, நம்பிக்கையுடன் இருங்கள். வாழ்க்கையை சந்தோஷமாக வாழுங்கள். பிறரை உயர்த்துங்கள். உங்கள் மனதை சிவத்தின் ஒளியால் நிரப்புங்கள்.